சாபம் பெற்ற முனிவர்கள் கழுகுகளாக வணங்கி வாழ்ந்த மலை திருக்கழுக்குன்றத்தில் அறிய கிடைக்கும் ஆன்மீக ஆச்சரியங்கள்.
மர்மம்.
செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றத்தில் வேதகிரீஸ்வரர் ஆலயம் பிரசித்தி பெற்று விளங்குகிறது. மலை மீது இருக்கும் இறைவனை வேதகிரீஸ்வரர் என்றும், அடிப்பகுதியில் இருக்கும் தாழக்கோவிலில் வீற்றிருக்கும் இறைவனை பக்தவத்சலேஸ்வரர் என்றும் அழைக்கிறார்கள். திருக்கழுக்குன்றம் என்று இந்த பகுதிக்கு பெயர் வருவதற்கு காரணமாக ஒரு புராண கதையை சொல்கிறார்கள். 12 முனிவர்கள் இந்த ஆலயத்தில் இறைவனை நோக்கி தவம் புரிந்து வந்ததாகவும், அவர்களின் தவறுதலான எண்ணத்தின் காரணமாக கழுகுகளாக மாற இறைவன் சாபம் விட்டதாகவும் ஒரு புராண கதை சொல்லப்படுகிறது. யுகத்திற்கு 2 கழுகுகள் வீதம் இந்த மலையில் உணவருந்தி வாழ்ந்து சாப விமோச்சனம் அடையலாம் என்று இறைவன் கூறியதாகவும், அப்படி பல யுகங்களாக கழுகுகள் இங்கே வாழ்ந்து வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. ராமேஸ்வரத்தில் தீர்த்தமாடி திருக்கழுக்குன்றத்தில் உணவருந்தி சிதம்பரத்தில் உறங்கும் விதமாக கழுகுகளின் வாழ்க்கை இருந்தது என்றும் கூறுகிறார்கள். கடைசியாக கடந்த 9 ஆண்டுகளுக்கு முன்பு வரை கழுகுகள் இங்கு வந்து உணவருந்தும் என்று சொல்லப்பட்ட நிலையில் பிறகு சாப விமோச்சனம் அடைந்து அவை சென்று விட்டதாகவும் ஆச்சரியமான தகவல் கூறப்பட்டது.
திருக்கழுக்குன்றம் இந்த ஊருக்கு பெரிய பெயர் அப்படின்னா திருக்கழுகுகளால் வந்த பெயர். கழுகுகள் வந்து முனிவர்கள் சுவாமியை நோக்கி 12 முனிவர்கள் வந்து தவம் புரிகிறாங்க. தவம் புரியும் போது வந்து சுவாமியை நோக்கி, அதாவது சுவாமியை நோக்கி தவம் புரிஞ்சது வேறு, அவங்க மனசுக்குள்ள ஒன்று நினச்சிட்டு சுவாமியை நோக்கி வரம் கேட்குறது வேறு. அப்படி கேட்கும்போது சுவாமி என்ன பண்ணுறாருன்னா, மனசுக்குள்ளே ஒன்று வைத்துக்கொண்டு வெளியில் கேட்குறது வந்து தவறு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கழுகுகளாக பிறக்க கடவாய் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறார். அப்படி கழுகுகளாக பிறக்க ஆரம்பிக்கும் போது யுகத்துக்கு 2 கழுகுகளாக உங்களுக்கு மோட்சம். அதாவது யுகத்துக்கு 2ன்னா 8 பேருக்கும் ஒரு 4 யுகம், 4 யுகத்துக்கு 2 2 பேராக வந்து உங்களுக்கு வந்து மோட்சம் கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே திருக்கழுக்குன்றத்துக்கு வந்து கழுகுகளாக கடைசியாக வந்த கழுகுகளோட பேர், முனிவர்களோட பேர் வந்து புருஷா விதாதா 2 பேர். அந்த 2 கழுகுகளுக்கு வந்து உணவளித்த பரம்பரையாக சேர்ந்தவங்க நாங்கள் இங்கே இந்த திருக்கோயில். எனக்கு தாத்தா, தாத்தாவுக்கு பிறகு அப்பா, அப்பாவுக்கு பிறகு நான், அப்படி தான் வழி வழியாக வந்துட்டுருக்கோம். கடந்த 9 ஆண்டுகளுக்காக அந்த கலியுகம் முடிந்தது பிறகுனால அவங்க மோட்சம் அடைஞ்சதுனால இது வரைக்கும் கழுகுகள் வந்து வரலை. அதனால் நாங்கள் திருப்பி அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். சுவாமி வந்து அவங்களுக்கு கொடுத்த கட்டளை பிரகாரம் காலையில் எந்திரிச்சு ராமேஸ்வரத்தில் போய் தீர்த்தமாடிட்டு திருக்கழுக்குன்றத்தில் வந்து உணவு அருந்திட்டு சிதம்பரத்தில் போய் இது அதாவது இரவு ஒடுக்கத்தை இருக்கிறதுக்கு சிதம்பரத்துக்கு போகிறதா இது வரைக்கும் இது வரைக்கும் ஜனங்களுக்கு நம்பிக்கையாக இருக்க வரலாறு இதே தான் இது வரைக்கும் நடந்துகிட்ருக்கு. சிதம்பரத்தில் போனீங்கனாலும் 2 கழுகுகளோட சேர்ந்த சிற்பங்கள் ஆயிரங்கால் மண்டபத்தில் இன்றைக்கும் இருக்குது.
இந்த ஆச்சரியமான புராண கதை சொல்லப்படும் இடத்திற்கு மலை மீது ஒரு அடையாளம் இருக்கிறது என்று சொல்லப்பட்டது. தொடர்ந்து நாம் படிக்கட்டுகள் வழியாக மலையில் ஏறினோம். மலை மீது வேதகிரீஸ்வரர் ஆலயம் அமைந்திருக்கும் இடத்தில் எதிர்ப்பகுதியில் பட்சி தீர்த்தம் என்று ஒரு இடம் இருக்கிறது. இங்கே இரண்டு கழுகுகளின் உருவங்கள் காண கிடைக்கின்றன. முனிவர்கள் கழுகுகளாக மாறிய புராண கதையின் வெளிப்பாடாக இவை வடிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த பட்சி தீர்த்தத்திற்கும் ஒரு செவி வழி தகவல் கூறப்பட்டு வருகிறது. அரசன் ஒருவனின் நாய்க்கு தோல் நோய் இருந்து வந்ததாகவும் இந்த தீர்த்தத்தில் குளித்த நாய்க்கு அந்த நோய் நீங்கியதாகவும் சொல்லப்பட்டது. அதைத் தொடர்ந்து இந்த சக்தி வாய்ந்த தீர்த்தத்தை அந்த அரசன் பாதுகாத்தான் என்பதாக கூறுகிறார்கள். அந்த அரசரின் பெயர், காலகட்டம் போன்றவை பற்றிய தகவல்கள் ஆதாரப்பூர்வமாக நமக்கு கிடைக்கவில்லை.
அந்த பட்சி தீர்த்தத்தில் இருக்க சுனை வந்து பார்த்திங்க அப்படின்னா ராஜா, அதாவது இந்த கோயிலை கட்டின ராஜா வந்து அவர் தொழுநோயில் இருக்கும்போது வந்து அவரோட நாயும் வந்து தொழுநோயோடு சேர்ந்த நாயும் வந்து ஒரு காலத்தில் வந்து வரும்போது பார்த்திங்கன்னா சுவாமி மலையில் வந்து சுயம்பு லிங்கம், இங்கே இருக்கிற சுயம்பு லிங்கத்தை பார்க்கறதுக்கோசரம் டெய்லி வந்து வர மாடு வந்து பால் கறக்கும்போது பால் இல்லை அப்படின்றதுனால மாடு பின்னாடியே முனிவர் இவர் ராஜாக்களும் அந்த நாயோடு வரும்போது என்ன பார்த்தீங்கன்னா இந்த மாடு போய் சுவாமியாண்ட நின்று வந்து பால் கறக்கும்போது பார்த்துடுறாங்க. நாய் வந்து என்ன பண்ணுதுன்னா வெயில் தாங்க முடியாமல் அங்கே இருக்கிற சுனையில் போய் விழுந்து எந்திரிச்சு வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா நாய் தொழுநோய் நீங்கி நல்லா, அதாவது ஒரு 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 நல்ல நிலைமையோடு அந்த நாய் வெளியில் வருது. வெளியில் வந்தவுடனே ராஜா இங்கே போணுச்சுன்னு சொல்லிட்டு நாயை தேடிட்டு பின்னாடி போகும் பார்த்தோன்னா அந்த சொனையில் விழுந்து எழுந்திரிச்சோடனே அந்த ஜொனையோட மகத்துவம் தெரிஞ்சு அந்த ஜொனையை வந்து பாதுகாக்கிறதுக்கோசம் தனியாக வழிவெட்டி சுவாமிக்கு வந்து அந்த இடத்துல வந்து கோயில் கட்டி இது வரைக்கும் அந்த லெவலில் வச்சுருக்காங்க.
1800ஆம் ஆண்டு காலகட்டங்களில் இஸ்லாமிய ஆய்வாளர் ஒருவர் இந்த மலையில் இருக்கும் அபூர்வமான கழுகுகள் பற்றி எழுதிய நூல் இப்போது வண்டலூர் அருங்காட்சியகத்தில் இருக்கிறது என்றும், மஞ்சள் நிற குறியீடு போல வித்தியாசமான தோற்றத்தில் கழுகுகளின் முகப்பகுதி இருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார் என்றும் சிலர் கூறுகிறார்கள்.
அந்த கழுகுகளை மஞ்சள் முக கழுகு என்று 1800ஆம் வருடம் ஒரு இஸ்லாமிய பேராசிரியர் எழுதிய ஒரு கட்டுரை இன்றைக்கும் வண்டலூர் உயிரியல் பூங்காவிலே இருக்கின்றது, அந்த நூலகத்திலே. அதிலே இது இந்தியாவிலே எங்கும் இல்லாத ஒரு சிறப்பு வாய்ந்த கழுகு, இதற்கு மஞ்சள் முகக்கழுகு என்று பெயர் என்று அவர் ஆராய்ச்சி செய்து எழுதியிருக்கின்றார்.